வணக்கம்ப்பா. ஆசன வாயில் வந்து கடுப்பு, எரிச்சல் இப்படி இருந்தால் முத வந்து காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்புறம் நார்ச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடணும். இந்த மைதாவில் செய்கிற கேக்கு, பன்னு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடவே கூடாது. தண்ணி நிறையா குடிக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த எரிச்சல் வராது. அந்த எரிச்சல் வருதுன்னா உங்களுக்கு மூல நோய் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் வந்து வாரம் மூணு நாள் கருணக்கிழங்கு அதை நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்ணும். காரக்குழம்புல வச்சுக்கலாம், மசியல் பண்ணி சாப்பிட்லாம். இப்படி நீங்கள் அதை மூணு நாள் சாப்பிட்ணும். இந்த துத்தி கீரைன்னு சொல்லி எல்லா பக்கமும் விளைஞ்சு கிடக்கும் ரோட்டோரத்தில் அங்கங்கே. உங்களுக்கு கிடைக்காட்டி கீரைக்காரவங்கிட்ட கேளுங்க, வாங்கிட்டு வந்து தருவாங்க. அதை வந்து அந்த கீரை ஒரு இவ்வளோ கீரை இருந்தால் போதும். இவ்வளோ கீரை எடுத்து நல்லா சுத்தமாக அலசிட்டு அந்த கீரை கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை உரித்து ரெண்டையும் போட்டு இடித்து இடிகல்ல இடித்து புழிஞ்சிடணும். புழிஞ்சு அந்த சாறை வந்து காலை.